கதை நேரம்.
Akbar Birbal கதைகள். மன்னிப்பு கேட்ட மகாராணி. அக்பரோட அரசவையில பீர்பால் ரொம்ப புகழோட பல வருஷ காலம் இருந்தாரு. அவரோட புகழோ நாடு முழுக்க, ஏன் உலகம் முழுக்க கூட பரவி இருந்துச்சு. அந்த காலத்துல எல்லாம் அக்பரோட அரசவையில இடம் பிடிக்கிறது மிகப்பெரிய விஷயமாக இருந்துச்சு. அப்படி அரசவையில ஒருத்தருக்கு இடம் கிடைச்சிடுச்சுன்னா அத அவங்க பெரிய பாக்கியமாக கருதினாங்க. இந்த சமயத்துல அக்பரோட மனைவியான மகாராணி பேகம்க்கு தன்னோட தம்பியான ஷெஹர்கான பீர்பால் இருக்கிற இடத்துல நியமிக்கணும் அப்படின்னு ஆசை. இத பத்தி அவங்க பல தடவை மன்னர்கிட்ட பேசியிருக்காங்க. ஆனா மன்னர் அதுக்கு ஒத்துக்கிட்டதே கிடையாது. அப்படிதான் அன்னிக்கும் இத பத்தி மன்னர்கிட்ட பேகம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா அன்னிக்கும் மன்னர் அதுக்கு ஒத்துக்காம போனது இவங்களுக்குள்ள வாக்குவாதமாகி பெரிய சண்டையே ஆயிடுச்சு. இப்படியே ரொம்ப நேரம் பேசி சண்டையானதுனால பேகமோ மன்னர்கிட்ட, எதுக்காக நீங்க பீர்பாலை மாத்த மாட்டேன்னு சொல்றீங்க? என் தம்பியை ஏன் பீர்பால் இடத்துல வைக்க கூடாது அப்படின்னு கேள்வி மேல கேள்வியா கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு மன்னரோ, இந்த பாரு பேகம், என்னால பீர்பால எந்த ஒரு காரணமுமே இல்லாம அரசவையிலிருந்து வெளியே அனுப்ப முடியாது அப்படின்னு திட்டவட்டமாக சொல்லிட்டாரு. அந்த சமயத்துல பேகமோ கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம், சரி இப்போ முடிவா என்னதான் சொல்றீங்க? பீர்பால் இருக்கிற இடத்துல என் தம்பியை எப்படி நியமிக்கிறது அப்படின்னு அவர்கிட்டயே கேட்டாங்க. அதுக்கு அக்பரோ, சரி நம்மளும் இதுக்கு ஏதாவது ஒரு பதில் சொன்னாதான் உண்டு அப்படின்னு பேகம் கிட்ட, இந்த பாரு, ஒரே ஒரு வழிதான் இருக்கு. அதாவது பீர்பால் தானாகவே அரசவையிலிருந்து வெளியே போனாதான் அந்த இடத்துல உன் தம்பியை நியமிக்க முடியும் அப்படின்னு சொன்னாரு. மன்னர் இப்படி சொன்னதும் அதை கேட்ட மகாராணி பேகமுக்கோ ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு யோசனையும் தோணுச்சு. ஆஹா, அப்படியா சேதி, பீர்பால் தானாகவே அரசவையிலிருந்து வெளியே போயிட்டா நீங்க ஷெஹர்கான அந்த இடத்துல நியமிப்பீங்களா அப்படின்னு திரும்பவும் கேட்டாங்க. அதுக்கு அக்பரும், ஆமா நிச்சயமாக, பீர்பால் அவராகவே அரசவையிலிருந்து வெளியே போனா நீ சொல்றபடி நான் செய்யறேன் அப்படின்னு உத்தரவாதமும் கொடுத்துட்டாரு.
அப்போ மகாராணி தன்னோட அந்த யோசனைய மன்னர்கிட்ட சொன்னாங்க. இந்த பாருங்க, நம்ம ரெண்டு பேரும் பீர்பால் வந்ததும் ஒரு நாடகம் ஆட போறோம். அதை பார்த்ததும் பீர்பால் தானாகவே வெளியே போயிடுவாரு. நீங்க எனக்கு இந்த உதவியை மட்டும் பண்ணுங்க அப்படின்னு கேட்டாங்க பேகம். அக்பரும் கூட மகாராணியோட இந்த யோசனைக்கும் அந்த நாடகத்துக்கும் ஒத்துக்கிட்டு, சரி அது என்ன நாடகம்னு தான் சொல்ல அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு பேகமோ அவர்கிட்ட, இந்த பாருங்க, இன்னைக்கு வழக்கம் போல பீர்பால் இங்க வந்ததும் அவர்கிட்ட, இந்த பாரு பீர்பால், மகாராணி என்கிட்ட கோபமா இருக்காங்க, ரொம்பவும் சண்டையும் போட்டுட்டாங்க. அதனால அவங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்கலன்னா இனிமே நீ அரசவையில தொடர முடியாது, நீனு உன் பதவியிலிருந்து விலகிடணும் அப்படின்னு மட்டும் சொல்லுங்க, மிச்சத்தை நான் பாத்துக்கிறேன். நான் எப்படியும் உங்ககிட்ட மன்னிப்பே கேட்க மாட்டேன். பீர்பாலும் கூட இதுல தோல்வி அடைஞ்சு அவரோட பதவியை விட்டே போயிடுவாரு அப்படின்னு சொன்னாங்க பேகம். இப்படி இந்த யோசனைய மகாராணி சொல்லி முடிச்சதும் அக்பரோ தன்னோட மனசுலேயே, எப்படியும் பீர்பால் தன்னோட மதிநுட்பத்தால பேகம்ம நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்க போறான், அதனால எதுக்கு நம்ம தேவையில்லாம சண்டை போடணும் அப்படின்னு மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டே பேகத்தை பார்த்து, அடடா மிக அருமையான யோசனையா இருக்கு, பிரமாதம், நம்ம கலக்கிடலாம் சரியா, நீ போ, ஒன்னும் வருத்தப்படாத அப்படின்னு அவங்கள சமாதானப்படுத்தி அங்கிருந்து அனுப்பி வச்சாங்க. இப்படி மன்னரும் மகாராணியும் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு பீர்பால் வழக்கம் போல அரண்மனைக்கு வந்தாரு. வந்தவரோ நேர மன்னரை பார்க்க போய் இனிப்புகளை எல்லாம் கொடுத்தாரு. மன்னா, நவராத்திரி வாழ்த்துக்கள், இந்தாங்க, எங்க வீட்டுல இன்னைக்கு காலையிலேயே சுண்டல் செஞ்சாங்க, சாப்பிடுங்க அப்படின்னு கொடுத்தாரு. அதை வாங்கிக்கிட்ட அக்பரும், ஆஹா பீர்பால், நவராத்திரி எனக்கு பிடிச்ச பண்டிகைகள்ல ஒண்ணு, சரியா நவராத்திரி அன்னைக்கு எனக்கு அருமையான இனிப்புகளை கொண்டு வந்து கொடுத்து அசத்திட்டப்போ, நானும் கூட அடுத்த பண்டிகை வரும்போது உனக்கு ஜாஸ்கா மீதா கொடுக்கறேன் சரியா அப்படின்னு சொல்லி அவரோட இனிப்பை பத்தி சொல்லிட்டு பீர்பால் கிட்ட இப்போ விஷயத்த சொல்ல ஆரம்பிச்சாரு. இந்த பாரு பீர்பால், இனிப்புகளை கொடுத்த, வாழ்த்துக்களை சொன்ன, இதெல்லாம் சரி, ஆனா இங்க ஒரு பெரிய பிரச்சனையே நடந்திருக்கு, அதுக்கு நம்ம வருவோம். இந்த பாரு பீர்பால், இன்னும் கொஞ்ச நேரத்துல மகாராணிய நீ என்கிட்ட மன்னிப்பு கேட்க வைக்கணும், அப்படி இல்லைன்னா உன்னோட பதவியை விட்டு நீ விலக வேண்டியிருக்கும் அப்படின்னு சொன்னாரு.
மன்னர் இப்படி சொன்னதும் அதை கேட்ட பீர்பாலோ கொஞ்ச தூரத்துல உக்காந்துருந்த மகாராணி பேகத்தை பார்த்தாரு. அவங்களோ ரொம்ப கோவமா உக்காந்துருந்தாங்க. இதுக்கப்புறம் அந்த இடத்துல இருந்து மகாராஜாவும் வேற இடத்துக்கு போயிட்டாரு. மன்னர் அங்கிருந்து போனதும் பீர்பாலும் கூட ஒரு 2 நிமிஷம் அந்த அறையிலிருந்து வெளியே வந்தாரு. அங்க அறையோட வாசல்ல நின்னுக்கிட்டு இருந்த காவலாளி கிட்ட ரகசியமா ஏதோ காதுல குசு குசுன்னு சொன்னாரு. அப்படி அந்த காவலாளன் கிட்ட பேசிட்டு திரும்பவும் அந்த அறைக்குள்ளேயே எதுவுமே நடக்காத மாதிரி மெதுவா மகாராணி பக்கத்துல போய் நின்னாரு. அங்க நின்னு அவங்கள சமாதானப்படுத்துறதுக்கு ஏதோ பேச ஆரம்பிச்சாரு. இப்படி மகாராணியும் பீர்பாலும் பேசிக்கிட்டு இருந்த கொஞ்ச நேரத்துல எல்லாம் அந்த வெளியே இருந்த காவலனும் இவங்க பக்கத்துல வந்து நின்னா. பீர்பாலை பார்த்து, பீர்பால் அவர்களே, அடுத்த மகாராணிக்கு அறைய தயார் செய்யும்படி மன்னர் உங்களுக்கு உத்தரவிட்டிருக்காரு, உங்ககிட்ட இதை சொல்ல சொன்னாரு அப்படின்னு சொன்னான். இந்த காவலாளி பீர்பால் கிட்ட இப்படி சொன்னதை கேட்ட மகாராணிக்கோ தூக்கி வாரி போட்டுச்சு. அச்சச்சோ, இது என்னடா இது? இந்த மன்னரு இப்பதான் பீர்பால் கொடுத்த இனிப்பை எடுத்துக்கிட்டு போனாரு, அங்க போய் இப்படி ஒரு விஷயத்த செய்ய சொல்லியிருக்காரே. பீர்பாலை மாத்த சொல்லி அரசர்கிட்ட நம்ம சண்டை போட்டதுல நம்ம மேல கோச்சுக்கிட்டாரோ அப்படின்னு பயந்தே போயிட்டாங்க. இப்படி பீர்பால் கிட்ட பேசிக்கிட்டு இருந்த பேகமோ அங்கிருந்து எழுந்து வேகமா மன்னர் இருந்த அறையை நோக்கி போனாங்க. அங்க போனவங்களோ மன்னரை பார்த்து, இந்த பாருங்க, நீங்க பீர்பாலை எல்லாம் ஒன்னும் மாத்த வேண்டாம், என்னை மன்னிச்சிருங்க, எதுக்காக வேற ஏதோ மகாராணிக்காக அறையை தயார் பண்றீங்களா அப்படின்னு திரும்பவும் கோச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பதான் மன்னருக்கு விஷயம் புரிஞ்சுது. ஓஹோ, இந்த பீர்பால் தான் ஏதோ தந்திரம் செஞ்சு மகாராணிய நம்ம கிட்ட மன்னிப்பு கேட்க வச்சுட்டான், பலே கில்லாடிதான் இவன் அப்படின்னு தன் மனசுலயே நினைச்சுக்கிட்டாரு. இப்படி மகாராணி மன்னர்கிட்ட மன்னிப்பு கேட்டு முடிச்சதும் கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் பீர்பால் அந்த அறைக்கு வந்து சேர்ந்தாரு. வந்தவர்கிட்ட நடந்த இந்த விஷயங்களை எல்லாம் மன்னர் விளக்கினாரு. அதே நேரத்துல மகாராணி பேகமோ உலக அளவுல புகழடைஞ்ச பீர்பாலை ஜெயிக்க யாராலையும் முடியாது அப்படின்னு ஒத்துக்கிட்டு அவர்கிட்டயும் மன்னிப்பு கேட்டாங்க. அவ்வளவுதான்.